Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு சங்கீதம் முப்பத்தேழு ஆறின்படி, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போல விளங்க பண்ணுவார். நம்ம நீதி, நம் நியாயம் இருட்டில் மறைஞ்சது போல, வெளிக்கு வராதது போல, நம்முடைய நியாயம் வெளியே தெரியாத போல சில நிகழ்ச்சிகள் நடக்கும். எத்தனையோ பேர்கள் நீதியிலே கெட்டு போகிற நீதிமானும் உண்டு எழுதியிருக்கிறது. அருமையானவர்களே, நீ ஒருவேளை வருத்தப்படலாம், நான் எவ்வளவு நீதியா வாழ்றேன், உத்தமனா வாழ்றேன், உண்மையா வாழ்றேன், இன்னும் அது வெளியவே தெரியவில்லையே, என் நீதிக்கு தக்க நியாயம் கிடைக்கவில்லையே. நீங்க ஏசாயா ஐம்பத்தெட்டுல வாசிக்கும் எட்டாம் வசனம், உன்னுடைய நீதி உனக்கு முன்னாடி போகும், என் மகிமை உனக்கு பின்னாலே இருந்து காக்கும். அவர் நீதிக்கு தக்கதாய் அவர் அற்புதமான காரியங்களை செய்வார். நீதியின் விளைச்சலை அரிப்பீர்கள் என்று சொல்லி ஒன்று கொரிந்து ரெண்டு கொரிந்தியர வாசிக்கிறோம். அருமையான தேவ மக்களே, நம்ம நீதி எப்போது பட்டப்பகலை போல மாறுகிறது, வெளிச்சத்துக்கு வருகிறது. அதுக்கு ஆண்டவர் ஒரு காலத்தை நேரத்தை வைத்திருக்கிறார். எப்போ அந்த காலங்கள் நம் வாழ்க்கையில பூர்த்தியாகனா, இதே முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல நீங்கள் அவரை நம்புகள் போட்டிருக்கு. இறை நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ, தெய்வத்தை யார் சார்ந்து வாழ்றாங்களோ, அவர் கட்டளையை யார் நம்புகிறார்களோ அவங்க வாழ்க்கை அற்புதம் கொஞ்சம். தாவீது என்ற ஒரு மனுஷன் இப்படி சொல்கிறான், நான் நம்புகிறது அவராலே வரும், என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய்? அருமையான மக்களே, ஒருவேளை உங்களுக்குள்ள என் நீதி மறைக்கப்பட்டது, என் உழைப்பு மறைக்கப்பட்டது, என் உண்மை மறைக்கப்பட்டிருக்கிறது, கடவுளே எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா என்று ஒருவேளை நீங்க புலம்புற மக்களா இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, உங்க நீதி வெளிச்சத்தை போல பட்டப்பகலை போல அது அவர் விளங்க பண்ணுகிற காலம் எப்போது என்றால் உங்க நம்பிக்கை இறைவன் மேல் இருக்க வேண்டும். அவர் சொல்கிற ஆத்துமாவை என் ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய், தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இன்றைக்கு உங்க நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, ஆண்டவர் நியாயம் செய்வார். ஆமென். அவர் அநீதியிலே பிரியப்படுகிற தேவன், நீதியிலே பிரியப்படுகிறவர், என் வாழ்க்கையை மாற்றுவார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு இருங்க. ஒரு நாள் உங்க நீதி வெளிச்சத்தை போல, உங்க நியாயம் பட்டப்பகலை போல அவர் விளங்க பண்ணுவார். அதே அதிகாரத்துல கொஞ்சம் கீழே வந்து பாத்தீங்கன்னா, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, உன் இதயத்தின் வேண்டுதலை அவர் அருளச் செய்வார். நம்ம மனசுலே வேண்டிக்கோல்ல, ஆண்டவரே எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா, எனக்கு அற்புதம் நடக்காதா? நீங்க பைபிள்ல யோபு என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் வாழ்க்கையில் எத்தனையோ பொருள்களையும் நன்மைகளையும் சுகத்தையும் நல்ல உறவுகளையும் இழந்தான். பத்து பிள்ளைகள் மரித்து போனது, சொத்து அழிந்து போனது. ஆனால் இறைவன் மேல் இருக்கிற அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் அவனுக்கு குறைவே இல்லை.
சொல்ற, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கையிலே அஹ், நன்மை பெற்ற நாம் தீமை பெறக்கூடாதா அப்படி பேசி சொல்றாரு. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைப்பட ஆராய்ந்து முடியாத பெரிய காரியமும் எண்ணி முடியாத அதிசயம் செய்கிறார். அந்த நம்பிக்கை மேல் இருக்கிற அந்த மகிழ்ச்சி தாங்க யோபுவை ஒன்பது மாதத்துக்குள்ளே அவனுடைய துன்பமெல்லாம் மாறினது. யோபுடைய முன்னிலும் அவனுடைய பின்னிலும் எப்படி இருந்துச்சு? அது ரெட்டுத்தனையான ஆசத்தை பெற்றான். இப்ப நீ நானும் ஆசத்தை பிறகு நம் நீதி வெளிச்சத்தை போல, நியாயம் பட்ட பகலை போல மாற வேண்டும் என்றால் தெய்வத்தின் மேலே நமக்கு இருக்கிற அந்த மகிழ்ச்சி, டிலைட், அவர் மேல் இருக்கிற அந்த ஆர்வம், அவர் செய்வார் என்ற ஒரு மன நிறைவு தாங்க உங்க நீதியை வெளியே கொண்டு வர முடியும். இன்னும் கூட கீழே உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக்கொள், ஒப்பு கொடுக்கின்ற உன் வழியை இறைவனுக்கு ஒப்பு கொடுங்கள். பைபிள்ல யோசேப்புன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் ரொம்ப நீதியா உத்தமனா வாழ்ந்தான். அவனுக்கு கிடைத்தது என்ன தெரியுமா? சிறை, குற்றச்சாட்டு, அவச்சொற்கள். ஆனாலும் அவன் தெய்வத்து மேலே இருக்கிற நம்பிக்கையை போகிற வழியில பல போத்திபார் என்ற கெட்ட மனிதர்கள், பழி சொல்கிறவர்கள், அவருடைய பேச்சிலே அவருடைய செய்கிற குற்றம் கண்டுபிடிக்கிறவர்கள், அவர் நடுவிலே அவன் நீதியா இருந்தான். ஒரு நாள் வந்தது, ஒரு காலம் வந்தது, அவன் நீதி பட்டப்பகலைப் போல, அவன் நியாயம் வெளிச்சத்தை போல வந்தது. நீ யோசேப்பை போல, யோபுவை போல, தாவீதை போல ஐயோ என் வாழ்க்கை கஷ்டம் நினைக்கிறீங்களா? ஒரு காலம் வரும். இந்த மூன்று மக்கள் வாழ்க்கையில செய்த அதே வல்லமை, அதே ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில சங்கீதம் முப்பத்தி ஏழு ஆறு படி உங்கள் நியாயம், உங்கள் நீதி வெளிச்சத்தை போலவும் பட்ட பகலை போலும் தேவன் மாற பண்ணுவார். God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.